மயிலாடுதுறையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஏழை மக்களுக்கு நல உதவி திட்டம் வழங்கினர். தமிழக வெற்றிக் கழகத்துக்கு தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் அளித்த நிலையில் ஏழை மக்களுக்கு வேட்டி சேலைகளை வழங்கி பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். தமிழக வெற்றிக் கழகத்தை அரசியல் கட்சியாக பதிவு செய்து தேர்தல் அரசியலில் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக பங்கு பெற தேர்தல் ஆணையம் இன்று அனுமதி வழங்கியது. மேலும் விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்துவதற்காக காவல்துறை அனுமதி வழங்கியது. இதனை மயிலாடுதுறையில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடினார்கள். மயிலாடுதுறையில் பேருந்து நிலையம் அருகிலுள்ள தவெக மாவட்ட அலுவலகத்திலிருந்து மாவட்ட தலைவர் சி எஸ் குட்டிகோபி தலைமையில் கட்சி கொடிகளுடன் ஊர்வலமாக சென்று கிட்டப்பா அங்காடி பகுதியில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். தொடர்ந்து ஏழை மக்களுக்கு வேட்டி சேலை ஆகிய நல உதவிகளை வழங்கினர். தொடர்ந்து விக்கிரவாண்டி மாநாடு குறித்து பொதுமக்களிடம் விளக்கி கூறி அழைப்பு விடுத்தனர். இதில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.